தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். கடவுள் இங்கேயே நம்முடன் இருக்கிறார், எப்பொழுதுமே இங்கே தான் இருக்கார். நம்மளுடைய மனம் தான் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறது, மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்கள் ஏதாவது வரும்பொழுது கடவுள் எங்கே இருக்கார், எங்கேயோ இருக்கார், நாங்கள் அங்கே போய் அதை செய்வோம் இதை செய்வோம் இப்படி நம்ம தேடிக்கொண்டே இருக்கிறோம். மனம்தான் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. கடவுள் இங்கிருக்கிறார் என்ற புரிதல் எப்பொழுது வரும் அப்படின்னு சொன்னால் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் இருப்பதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால் நமக்கே தெரியும். தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது நாம் நிகழ்காலத்தில் இருப்போம். நமக்கு ஒரு புரிதல் வரும், கடவுள் நம்முடனே இருக்கிறார், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற ஒரு புரிதல் வர வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். மனதை அலைப்பாய விடக்கூடாது. மனம் ஏதோ ஒன்று யோசித்து கொண்டே இருக்கும். எப்பயோ முடிஞ்சு போன விஷயம், வரப்போகிற விஷயம், அந்த பிரச்சனைகள், எதிர் வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, நம்மளுடைய குழந்தைகளுடைய விஷயம், எல்லாத்துலேயும் யோசிச்சு கொண்டே இருப்போம். யோசித்து யோசித்து நம்மளுடைய ஆற்றலை இழந்து விடுவோம். இந்த நொடிதான் நம்மளது அப்படின்ற ஒரு புரிதல் வரணும் அப்படின்னா தொடர்ந்து புத்தகங்கள் வாசிப்பதும் தியானம் செய்வதும் தான். தியானம் செய்யும் பொழுது இன்னொன்று, ஒரு நொடி கூட நாம் நேரத்தை வீணாக்காமல் நம்மளுடைய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்காகவும் நாம் நிறைய நிறைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது கடவுள் நம்முடன் தான் இருக்கிறார், அகம் பிரம்மாஸ்மி என்ற ஒரு புரிதல் வரும். புரிதல் வருவதற்கு தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம், சைவ உணவு, சர்வீஸ், இது எல்லாமே செய்யுங்க. இதுதான் ஆத்ம திருப்தி. ஆன்மாவின் வளர்ச்சியை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எப்பயுமே ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்காமல் சந்தோஷமாக நம்மளுடைய தொடர்ந்து நம்மளோட சர்வீஸ் நம்ம செய்ய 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 நம்மளுடைய ஆற்றல் பெருகும், மனம் அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு அதற்கு தேவை தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம். நன்றி.